ஆராதனைன்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ சபை கூடி வந்த அந்த காரியத்தை சபை ஆராதனைன்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ ஆராதனை அப்படின்னா என்னன்றது நிறைய பேருக்கு அதை யோசிக்க மாட்டாங்க. ஆஹ் அப்படி இருக்க சகோதரன், உங்கள் ஆஹ் ஆவி, ஆத்ம, சரீரம் முற்றிலுமாக ஒரு ஜீவ ஜீவ பலியாக ஒப்பு கொடுப்பதே ஒரு புத்தி உள்ள ஆராதனை. அப்போ அவர்கிட்ட ஒப்பு கொடுத்தோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? ஆண்டவரே, நான் என்ன முற்றிலுமாக ஒப்பு கொடுக்குறேன், நீங்க என்ன நடத்துங்க அப்படின்னு சொல்லி முற்றிலுமாக அவர்கிட்ட ஒப்பு கொடுக்கறது. இப்போ இந்த இசை கருவியை எடுத்துட்டு ஒரு மியூசிக் போடுறவங்க கொடுக்குறோம். அந்த இசை கருவி சொல்லுது, ஏய் என்னை வந்து இந்த கீ எனக்கு போட்டால் வலிக்கும், இந்த கார்டு பிடிச்சா எனக்கு வலிக்கும், இந்த பட்டன் அமுக்குனா எனக்கு வலிக்கும், அதனால என்னை வந்து இங்க தொடக்கூடாது, இந்த பட்டனை யூஸ் பண்ணக்கூடாது, ஆஹ் எனக்கு ஸ்பீக்கரில் ரொம்ப சவுண்ட் வச்சா எனக்கு அந்த பெயினாக இருக்கும், இல்லை எனக்கு முடியாது அப்படின்னு சொல்லி இந்த இசை கருவி சொல்லி சொல்லிச்சுன்னா அந்த இசை கருவியை பயன்படுத்துகிற அந்த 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 மியூசிக் மேன், அந்த மியூசிக் யூஸ் யூஸ் பண்றவர் என்ன பண்ணுவார்? அதை யூஸ் பண்ண முடியுமா? அவரால் சரியா யூஸ் பண்ண முடியாது இல்லையா? அது ஃபுல்லா அது என்னாலும் பண்ணிக்க என்ன அப்படின்னு சொல்லி அந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டு, கீபோர்டோ இல்லைன்னா கிட்டாரோ எதுவோ அப்படியே ஃபுல்லாக சரண்டர் ஆகி அந்த மியூசிக் போடுறவன்ட்ட ஒப்பு கொடுத்தாதான் என்ன பண்ணுவார் அந்த மியூசிக் மேன்? அவர் எங்கெங்க மாற்றணுமோ, எங்கெங்க ப்ரெஸ் பண்ணணுமோ, எங்கெங்க பட்டன் மாற்றணுமோ எல்லாத்தையும் என்ன பண்ணுவார்? செயல்படுத்துவார். அப்பதான் சரியான ஒரு இசை நமக்கு கிடைக்கும். அதே போல ஆண்டவர்கிட்ட நம்மை முற்றிலுமாக அர்ப்பணிச்சோம் அப்படின்னா தான் ஆண்டவர் நம்மை அவருடைய சித்தத்தின்படி நமக்கு நம்மை செயல்படுத்துவார், பயன்படுத்துவார். ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்முடைய மனுஷனா இருக்கிற நமக்கு ரெண்டு வழி வச்சிருக்காரு. ஒண்ணு மரணம், ஒண்ணு ஜீவன். ஒண்ணு நன்மையான வழி, இன்னொன்னு தீமையான வழி. அதை செலக்ட் பண்ற பொறுப்பை அவர் நமக்கு கட்டாயப்படுத்தல. பிள்ளைங்கிட்ட நம்ம சொல்றோம், ஆனாலும் நம்மளால என்ன பண்ண என்ன பண்ண முடியாது பண்ண முடியாது. ஒரு கட்டத்தை கட்டத்துக்கு அப்புறமா பிள்ளைங்களை ஃபோர்ஸ் பண்ண முடியாது. அரசாங்கமே என்ன பண்ணல, பதினெட்டு வயசுக்கு அப்புறமா பிள்ளைங்க விஷயத்த பிள்ளைங்களே முடிவு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அரசாங்கமும் அதுக்கு பிள்ளைங்களுக்கு என்ன என்ன பண்றாங்க, அனுமதி கொடுக்குறாங்க. ஆண்டவரும் அதுக்கு அனுமதி கொடுத்திருக்காரு. அப்போ அந்த காரியத்தை புரிந்து கொண்டு, அது மாத்திரம் இல்ல, இந்த உலகத்துல ரெண்டு ரெண்டு சக்தி இருக்குது. ஒண்ணு தேவன் ஆண்டவர், இன்னொன்னு இந்த உலகத்தின் அதிபதியாகிய பிசாசானவன். பிசாசுடைய வேலை என்ன? திருடவும் அழிக்கவும் கொல்வதும். ஆண்டவருடைய வேலை என்ன? அழிந்து போன மக்களை மீ மீட்டு என்ன பண்ணும்? அவைகளை ஜீவ அழிந்து போனதையும் இழந்து போனதையும் தேடி அவைகளுக்கு ஜீவன் உண்டாக்கும்படியாக, அது பரிபூர்ணப்பட படும்படியாக வந்திருக்கின்றார். அப்படிப்பட்ட ஆண்டவர் உடனே மேஜிக் பண்ற போல நம்முடைய வாழ்க்கையை மாத்துவாரானா மாத்த மாட்டாரு. நம்மளை கொஞ்சம் கொஞ்சமா தான் நம்மளை உருவாக்குவாரு. ஆனா பிசாசு அப்படி இல்லை.
ஆபிரகாமும் லோத்தும் அவருடைய ஆபிரகாமுடைய மந்தை மேய்ப்பருக்கும் லோத்துடைய மந்தை மே- மே- மேய்ப்பருக்கும் வாக்குவாதம். அவங்க ஆடு வச்சு- நிறைய வச்சிருக்கிறதுனால ஆடு மேய்க்கும் போது சின்ன ஒரு வாக்குவாதம். அப்படி வாக்குவாதம் வர்றதுனால நம்ம இது வாக்குவாதம் பது பெருசாயிடும், நம்ம சண்டை போடக்கூடாது. ஒருவேளை அப்படி அவங்க முடிவு எடுக்கலைன்னா என்ன என்ன ஆகும்? அவங்க சகோதரரா இருந்திருக்காங்க, அந்த சண்டை ஏறக்கூடாது, நம்ம சண்டை போட்டக்கூடாது அப்படின்றத அவங்க ஏ- அவங்க புரிஞ்சுக்கிட்டு ஆபிரகாம் சொல்றாரு. ஆபிரகாம் தான் லோத்தை கூட்டு வந்தாரு. அப்போ ஆபிரகாம் சொல்றதுதான் லோத்து கேட்டிருக்கணும். ஆனா அங்க ஆபிரகாம் என்ன பண்ணாரு? உனக்கு நீ அந்த பக்கம் போனா நான் அந்த பக்கம் போறேன், நீ மேற்க போனா நான் நான் கிழக்க போறேன், நீ கிழக்க போனா நான் மேற்க போறேன்னு சொல்லி செலக்ட் செலக்ட் பண்ற பொறுப்பை ஆபிரகாம் லோத்து கொடுத்தாரு. அன்றைக்கு லோத்துடைய பார்வையில அந்த சோதோம் கொமோரா பட்டணம் ஒரு செழிப்பாகவும் நல்ல ஒரு அருமையான இடமா இருந்துச்சு. நல்ல வயல் வெளிகள், நல்ல ஆறுகள், நதிகள் போன்ற ஆஹ், ஆடு மேய்ப்பதற்கும் வாழ்க்கைக்கும் ஒரு இன்பமான ஏற்ற ஏற்ற ஒரு இடமா இருந்தது. அப்ப அந்த இடத்த செலக்ட் பண்ணி போனான். ஆனா ஆபிரகாம் அப்படி இல்லை. ஆபிரகாம் அவருக்கு என்ன இடம் இருக்கோ அதை அதை எடுத்துக்கொண்டாரு. இன்னைக்கு பிள்ளைங்க கூட பாத்தீங்கன்னா அவங்க பிடிச்ச ட்ரெஸ்ஸை என்ன பண்ணுவாங்க? எனக்கு இதான் பிடிச்சிருக்கு, எனக்கு இதான் வேணும், எனக்கு இதுலதான் அதிகமா இருக்குது, எனக்கு இதான் வேணும் அப்படின்னு சொல்லி பங்கு போறதுல இன்னைக்கு போட்டி போடுறீங்களா? இல்லைன்னா ஆபிரகாமை போல அப்பா எனக்கு ரெண்டு ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க, இல்ல அப்பா எனக்கு ரெண்டு ஸ்வீட் வாங்கி கொடுத்துருக்காங்க, அப்பா ரெண்டு விஷயம் எனக்கு செஞ்சிருக்காங்க, அக்கா நீ உனக்கு எது வேணுமோ எடுத்துக்க, இல்லைன்னா தம்பி ஜூடா ஆனா உங்களுக்கு எது வேணுமோ நீங்க எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி ஆபிரகாமுடைய சுபாவம் உங்களுக்கு இருக்குதா? இல்லைன்னா லோத்து போல நீங்க இருக்கீங்களா அப்படின்றத நீங்க யோசித்து பார்க்கணும். அல்லேலூயா. அப்படி இருந்தாதான் நம்ம அந்த பாட்டை பாட முடியும். எங்கே நீங்க எங்கே நான் போக உங்களுடைய சித்தமோ அங்கே நான் போறேன். இல்ல ஏசப்பா அங்க போனா அந்த மாதிரி சரியில்லாம இருக்கும். அந்த லோத்துடைய சுபாவம் மாறவே இல்லை. அந்த சோ சோதங்குமார பட்டணத்தை அழிக்க போறாரு ஆண்டவர். ஆனால் அங்க லோத்து என்ன சொல்றாரு? அங்க போனா அங்க சரி, அந்த இடம் சரியில்லை ஆண்டவரே, ஆமா அந்த பக்கம் போறது கஷ்டம், நான் அந்த பக்கம் போய் ஒதுங்கிறேன் அப்படின்ட்டாரு. அதனால அவங்க வாழ்க்கை என்னாச்சு? சீரழிந்தது. ரொம்ப கேவலமான ஒரு வாழ்க்கையா மா- மாறினது. ஆகவே அப்படி இல்லாதபடிக்கு ஆபிரகாம் போல நம்முடைய நம்ம வாழ்- நம்ம அநேக காரியத்துல விட்டு கொடுத்தோம் அப்படின்னா நிச்சயமாக ஆண்டவர் நம்மை பயன்படுத்துவார். ஆனா நமக்கு சில சிச்சைகள் இருக்கும், சில காரியங்களை நம்ம இழக்க வேண்டியது இருக்கும். ஆனால் நல்லது, நம்ம நம்முடைய வாழ்க்கையில நன்மைக்காக இருக்கும். இன்றைக்கு வரைக்கும் ஆபிரகாம் நமக்கு ஒரு முன்னோடியாக ஒரு விசுவாசம் தகப்பனா இருக்கிறது போல நீங்களும் விசுவாசத்தின் விசுவாசத்தின் தாயாக அநேகருக்கு ஒரு ஆசீர்வாதம் ஆசீர்வாதமான பாத்திரமாய் நீங்க மாற முடியும். அந்த நேரத்துல லோத்து அவனுக்கு அவனுக்கு நினைச்சிருப்பான், எப்பா நல்ல சூப்பரான இடம் பிடிச்சிட்டோம்னு. ஆனா இன்றைக்கு வரைக்கும் யார் பேசப்படுறாங்க? ஆபிரகாம். லோத்து ஒரு உதாரணம் சொல்லக்கூடிய அளவுக்கு லோத்து இல்லை. அப்ப நம்மளும் ஆண்டவருக்காக சில காரியத்தை விட்டு கொடுக்கும்போது அந்த நேரத்துல நம்ம பெருசா பேசப்பட மாட்டோம், பெருசா நினைவு கூறப்பட மாட்டோம். ஆனால் ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கும் பொழுது, ஆண்டவர் நம்மளை பயன்படுத்தும் பொழுது, இந்த நாட்களில் நம்முடைய ஆஹ் நம்முடைய பேரோ நம்முடைய இதோ எதுவுமே தெரிய வெளியில தெரியாது. ஆனா சில இப்போ இப்போ வரைக்கும் அந்த ஆபிரகாம் குறித்து பேசுறது போல நாளைய தலைமுறைகள் எங்க அப்பா எங்க அம்மா அப்படி இருந்தாங்க, எங்க அப்பா எங்க அப்பா அப்படி இருந்தாங்க என்று சொல்லி அநேகருக்கு சாட்சியாகவும் முன்மாதிரியாகவும் அந்த விசுவாச வீரர்கள் பட்டியலில் போடப்பட்டிருக்குல்ல, விசுவாசத்தினாலே ஆபிரகாம், விசுவாசத்தினாலே ஏனோக்கு, விசுவாசத்தினாலே இப்படி அநேக லிஸ்ட் இருக்கு இல்லையா? அந்த லிஸ்ட்ல நம்மளையும் ஆண்டவர் வச்சிருப்பார். ஆக- அல்லேலூயா. ஆகவே அப்படியாக ஒரு நாதா ஆண்டவரே, நானும் ஒரு இசை கருவியை போல நம்முடைய சமூகத்துல கரத்துல ஒப்புக் கொடுக்கிறேன்னு சொல்லி உணர்ந்தவர்களாக கண்களை மூடி அவர் துதித்து அவரை அவரை ஆராதித்து நம்மை நம்மை அவரை பயன்படுத்தணும் என்ற ஒரு வாஞ்சியோடு துதித்து அப்பா உமக்கு நன்றி செலுத்தி.